ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்திய கேப்டனான rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா நாடு திரும்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு டேஞ்சரஸான ஒரு பேட்ஸ்மேன். பட் இப்போ அவரோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதற்கெல்லாம் காரணம் வந்து அவருடைய புவரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான். நம்ம நியூசிலாந்து தொடர்லையுமே வந்து 91 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். ஆஸ்திரேலியா தொடரில் 2 கேமில் வந்து ஆடிருக்காரு. அந்த 2 கேம்லையுமே வந்து பெருசாக ரன்கள் வந்து rohit sharma வந்து சேர்க்கலை. இப்போ வந்து 4வது டெஸ்ட் போட்டியில் வந்து அதிகமான ரன்கள் வந்து அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து rohit sharma வந்து இருக்கார். இன்னொரு புறம் வந்து அஸ்வினுக்கு வந்து ஒரு ஃபேர்வெல்லாம் வந்து கொடுக்காம உடனே வந்து நாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அப்போ வந்து என்ன இருந்தாலும் வந்து கோலி கேப்டனாக இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. இப்போ வந்து ரோஹித் வந்து கேப்டனாக இருக்கிறதுனால தான் அஸ்வினை பெருசாக வந்து கண்டுக்காமலே வந்து அனுப்பி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து வெளிப்படையாக வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு புறம் வந்து டீம் வந்து நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போகணும் அப்படின்னா கடைசியில் நடக்க போகிற அந்த 2 டெஸ்ட்லையுமே நம்ம வந்து ஜெயிச்சாகணும். அப்போ மட்டும் தான் நம்ம வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பு வந்து போக முடியும். இப்போதைக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா நமக்கு வந்து குடைச்சல் கொடுக்குற மாதிரி வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து முதல் இடத்துல இருக்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா இவங்க இந்த 2 அணிகள் தான் மோதுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்தியா வந்து மோதணும் போகணும் அப்படின்னா கடைசி அந்த 2 கேமில் இந்தியா வந்து ஜெயிக்கணும். இன்னொரு புறம் வந்து நம்ம ஆஸ்திரேலியாவும் வந்து கொஞ்சம் அடி வாங்கணும். அவங்களுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா தொடர் வந்துருக்கு. அதில் 2ல் ஒரு கேமில் வந்து ஆஸ்திரேலியா வந்து ஜெயிக்கணும், 1ல் வந்து தோக்கணும். இந்த மாதிரி சினாரியோ நடந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்புக்கு வந்து போக முடியும். அதே மாதிரி வந்து பேட்டிங் ஆவரேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு இந்திய வீரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு மினிமம் வந்து ஒரு 600 ரன் அவங்க வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னா அதில் ஆவரேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப ரோஹித் சர்மாவுடைய ஆவரேஜ் வந்து 2024 பார்த்தீங்கன்னா வெறும் 26.39 தான் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி ஒரு மோசமான ஃபார்மில் வந்து புஜாரா இருந்தார். 2021 வந்து 702 ரன் மட்டும்தான் வந்து அடித்தார் அந்த ஒரு வருஷம் முழுக்க. அப்போ அவருடைய ஆவரேஜ் வந்து 28.08. அதை விட ரோஹித்தோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக வந்துருக்கு. ஒரு புறம் வந்து நான் வந்து என்னோடய இடத்த வந்து யங் பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்றேன், நான் வந்து ரிஸ்க் எடுத்து ஆடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma 6வது இடத்துல ஆடுறது இதெல்லாம் ஓகே தான். பட் இது ஒரு புறம் இருந்தாலும் எந்த இடத்துல இறங்கினாலும் ஓரளவுக்கு வந்து டீமை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா சில ரன்கள் வந்து சேர்த்தாகணும். பட் ரோஹித் வந்து ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து ரொம்ப தீவிரமாக 4வது டெஸ்ட்டுக்கு முன்பாக பயிற்சி மேற்கொண்டு வந்திருக்காரு. அப்போ வந்து அவருக்கு வந்து காலில் வந்து இன்ஜுரி ஆயிருக்கு. பட் மனுஷன் வந்து நல்லா தான் வந்து ஆடி இருக்காரு. நெட் ப்ராக்டிஸில் தடுப்பாட்டத்திலலாம் ஈடுபட்டிருக்காரு. அவருடைய பேட்டிங் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு ஆஸ்திரேலியன் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரன்கள் சேர்க்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவருக்கு வந்து காலில் வந்து இன்ஜுரி வந்து ஆயிருக்கு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா அவரால் வந்து தொடர்ந்து வந்து பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து போயிருக்கு. ஸோ அரை சதம் அடித்து நல்ல ஒரு ஃபார்மில் தான் வந்து ரோஹித் வந்து இருந்திருக்காரு. பட் காலில் வந்து இன்ஜுரி ஆனவுடனே தொடர்ந்து அவரால் வந்து ஆட முடியலை, அவர் வெளில போயிட்டார். அவருக்கு மாற்றம் வந்து ருத்ராஜ் வந்து அந்த பயிற்சி ஆட்டத்தில் உள்ளே வந்திருக்காரு. ருத்ராஜ் வந்து அஸ்வின் நாடு திரும்பினோடனே ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து போயிட்டார். அப்போ ருத்ராஜ் வந்து ரோஹித்துக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் அப்படிங்கிறதுனால ஒரு ரிட்டையர் கட் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித்தை வெளியில் அனுப்பிட்டாங்க. ருத்ராஜ் வந்து உள்ளே வந்தார். உள்ளே வந்த மனுஷன் பார்த்தீங்க அப்படின்னா 11 பந்தில் வந்து அரை சதம் அடித்து வந்து அவருடைய ஃபார்ம் வந்து நிரூபிச்சிருக்காரு. ருத்து வந்து ரொம்ப நாளாக வாய்ப்புக்காக வந்து காத்திருக்கார் மனுஷன். இப்போ அருமையான வாய்ப்பு கிடைச்சோன்னா பார்த்தீங்கன்னா ருத்து வந்து அதை வந்து விளாசி தள்ளியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ ஆல்ரெடி ரோஹித் வந்து ஒரு 50, அதுக்கப்புறம் ருது வந்து அவரும் அவருடைய பங்குக்கு ஒரு 50 வந்து போட்டிருக்காரு. பட் வந்து ரோஹித்துக்கு வந்து காயம் வந்து சரியாகலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தீவிரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து கடைசி 2 டெஸ்ட் மேட்சில் வந்து ரோஹிட்டால் ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா ருது வந்து உள்ள களம் இறங்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நன்றி.